அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.02.2024 ஞாயிற்றுக்கிழமை, சதயம் நட்சத்திரம். விரையாதிபதி 12ஆம் வீட்டிற்கு உடையவன். விரயத்தை மட்டுமே செய்வான். இதில் சுப விரயத்தையும் செய்வான் சில நேரங்களில். அந்த இடம் மற்ற அம்சங்களை பார்த்து நாம் சொல்ல வேண்டும். இந்த விரயாதிபதி லக்கணத்தில் இருந்தால், 12ஆம் வீட்டிற்கு உடையவன் லக்கணத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? மனதில் பீதி இருக்கும், வீண் பயம் இருக்கும். தேடி நன்றாக ஆராய்ந்து பார்த்து காலம் செலவழித்து விரயமான ஒரு செலவினை கண்டிப்பாக செய்வான். இவன் எது சரி என்று சொல்லுகின்றானோ அது சரியாக இருக்காது அநேகமாக. எது சரியில்லை என்று சொல்லுகின்றானோ அது சரியாக இருக்கும் பல நேரங்களில். இது அவர்களுக்கு உண்டான ஜென்ம சாபல்யம். அடுத்து 12ஆம் வீட்டிற்கு உடையவன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் தைரிய குறைவு உண்டு. மனதிலே தைரியம் மிக மிக குறைவு. துணிந்து ஒரு வேலையை செய்ய ஒருபோதும் மாட்டான். செய்யாத காரணத்தால் இவன் அடையும் தோல்விகளை நஷ்டங்களை விட செய்ய தவறியதால் ஏற்படும் நஷ்டம்தான் அதிகமாக இருக்கும், பயத்தின் காரணமாக. அடுத்து விரையாதிபதி என்று சொல்லப்பட்ட அந்த 12ஆம் வீட்டுக்கு அதிபதி மூன்றாம் வீட்டில் இருந்தார். இது ஒரு நற்பலன். ரகசியங்களை அறிந்து கொள்ளும் ஆற்றல் நுண்ணறிவு பிறப்பிலேயே இவர்களுக்கு உண்டு. பலமுறை முயன்று பார்த்து கடைசியில் வெற்றி கிடைக்கும் இவர்களுக்கு. அந்த வெற்றி கிடைக்காத வரை ஓய மாட்டார்கள். நாம் வரலாற்றில் படித்திருக்கின்றோம், தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறை முயற்சி செய்தான் பல்பு கண்டுபிடிக்க. தோல்வி தோல்வி தோல்வி.
ஒருவர் கேட்டார், இத்தனை முறை தோல்வியடைந்தாயே, என்ன கற்றுக்கொண்டாய் என்று. இத்தனை வழிகளில் நான் விரும்பும் பல்பினை செய்ய முடியாது என்று கற்றுக்கொண்டேன் என்றார். இத்தகைய மனோபாவம் இவர்களுக்கு உடையது. போராடி வெற்றி பெறுவார்கள். அடுத்து விரையாதிபதி என்று சொல்லப்பட்டவன் 4ஆம் வீட்டில் அமர்ந்தால் நன்மையும் தீமையும் உண்டு. தீமை என்ன? ஆரம்ப காலத்தில் தான் பெற்றதை இழப்பான். இத்தகைய அமைப்பு உடைய பலர் பூர்வீக சொத்துக்களை இளமையில் இழந்தது உண்டு. நற்பலன், அதுவும் அந்த இடத்தை குரு பார்த்து விட்டால் சம்பாதிப்பான், இழந்ததை போல் பல மடங்கு சம்பாதிப்பான் தனது வயோதிக காலத்தில். வயோதிக காலம் என்றால் 40 வயதுக்கு மேல் என்று அர்த்தம். ஆக தீமையும் நன்மையும் உண்டு. அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, போராடி, கடுமையாக போராடி நிறைந்த வருவாயை நீங்கள் பெறுகின்ற நாள் நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, சரியாக செய்யாத காரணத்தால் கிடைக்க வேண்டிய ஒரு நன்மையை நீங்கள் பறிகொடுக்கும் நாளாக காட்டுகிறது, கவனம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது விசேஷ திறமையை காட்டி ஒரு சாதனையை நீங்கள் படைக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி பழைய பாணியில் இல்லை, ஒரு புது முயற்சி. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்குமா? இதுவரை காணாத வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, கவனமுடன் பேச வேண்டும். குறிப்பாக உறவுகளிடம், நண்பர்களிடம் கவனமாக பேச வேண்டும். ஏனென்றால் உங்கள் பேச்சு இன்று அவர்களை காயப்படுத்தும் என்ற காரணத்தால் கவனமுடன் பேசுங்கள். கன்னிராசி அன்பர்களே, ஒரு விஷ பரீட்சையில் வெற்றி. எல்லோரும் எளிதில் முயற்சிக்காத ஒரு வேலை, பயத்தின் காரணமாக எங்கே தோல்வி வந்துவிடுமோ என்ற பயம். ஆனால் நீங்கள் துணிந்து இறங்கி அதில் வெற்றியை காண்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை சரியாக கணக்கிட்டு யூகித்து அதற்கேற்ப நல்ல வெற்றிகரமான வேலைகளை ஒழுங்குபடுத்தி தருகின்ற வேலையை கச்சிதமாக நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள். இந்த நாள் உங்களுக்கு புகழினை தரும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, காட்ட வேண்டியதை காட்டி பெற விரும்பியதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இந்த குதிரைக்கு சேணம் கட்டுவார்கள் அல்லவா, ஒரே இடத்தை மட்டுமே பார்க்க முடியும். அதுபோல் உங்களது கருத்தை ஒரு முயற்சியில் கூர்மையாக செலுத்தி எடுத்த காரியத்தை மிக மிக நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நமக்கு வேண்டியவர்களே, குடும்பத்தாரே நாம் சொல்லும் நல்ல விஷயங்களை காது கொடுத்து கேட்க மாட்டேன் என்கிறார்களே என்ற கவலை இன்று உங்களுக்கு ஓங்கி இருக்கும்.
கும்பராசி அன்பர்களே, முற்றிலும் புதிய ஒரு யோசனை உங்களுக்குள் தோன்றி அதை நீங்கள் செயல்படுத்தி மாபெரும் நன்மையை காண்பீர்கள். உங்கள் புது யோசனை நல்ல நன்மையை செய்யும். மீனராசி அன்பர்களே, வெளியிடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த செய்தி நீங்கள் சில நாட்களாகவோ பல நாட்களாகவோ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செய்தியாக இருக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.